வேங்க என்னடா விஜயா பேரை கேட்டாலே அவ வீட்டு பக்கம் போ பயப்படுவாங்க நீ என்னன்னா அவ வீட்டுக்கே போய் அவளுக்கே உயிர் பயத்தை காட்டியிருக்கிய உனக்குலாம் பயமே இல்லையாடா பயமா எனக்கா தப்பு பண்ண தாண்டா பயப்பட தப்ப தப்புன்னு தெரிஞ்சு தட்டி அவளாம் மாம்பளா கிடையாது நானா ஆம்பளடா நானா என்னடா பை பண்ணும் அத்தாடி உன்ன மாதிரி ஒரு வீரமானவன படத்துல தான்டா பாத்திருக்கேன்

അയ്യാ മട്ടാൽ അങ്ങനെ പോകുക കുറെ കൊണ്ട് പോകാം अम्मा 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 घेराएगा तुम्हारी है

говоря побло ната панне என்ன வந்து போறேன் இப்ப ராம வந்து திจีน போ انا தெறிச்சு நறுமா. blood blood. ரகுடு தான் பானல ரத்துவா ஓடுதே. டேய்,ラブ புள்ளைய கறு வரதுன உடத்தல உதுறானே உடகுடாதே. உதுறானே உடகுடாதே. ஏய், ஓடி விடு மட்டே. ஏவனே ஓடு மட்டே. ஏவனே ஓடு மட்டே.ラブ.ラブளே,ラブ.ラブளே இதுதே.

தப்பாதுல சார் சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு திருவை சேர்ந்த கந்தசாமி சேர்வையின் மகன் வேங்கை என்பவன் பனையூரை சேர்ந்த கருவா கண்ணன் மகள் பிரியாவை ஒருதலை பட்சமாக காதலித்து வந்துள்ளார் பல முறை அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்ணை தகாத வார்த்தையால் பேசியுள்ளான் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை செய்ய முயற்சிக்கும் போது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அந்த பெண்ணை காப்பாற்றியுள்ளார்கள் தான் பெற்ற மகள் இப்படி இருப்பதை கருவாக்கண்ணன் பிரியாவிடம் கேட்டறிந்தான் அந்த பெண் தந்தையிடம் நடந்ததை சொல்லி கண்ணன் வேங்கையை தட்டி கேட்க நண்பர் பிச்சையுடன் சென்ற வேங்கைக்கும் கருவா கண்ணன் தரப்பிற்கும் பெரிய தகராறு இதில் கருவா கண்ணனை மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து வெட்ட முற்படும் போது கருவா கண்ணனுடைய கருவா கண்ணனை காப்பாற்றும் நோக்கத்தில் வேங்கையின் கையில் இருந்த கத்தியை பிடுங்கி வேங்கையனை வெட்டி கொண்டு விட்டான் எப்பா செமா கதாடி நீங்கெல்லாம் அறுவல் தூக்குறதை விட்டுட்டு சினிமாவுக்கு கதை எழுதலாம் இருக்கட்டும் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன் வேகனை எதுக்கு வெட்டினீங்க